Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல ஸ்வாப் நடக்குதுங்க. அதாவது ஏஞ்சல் டெவிலாகவும் டெவில் வந்து ஏஞ்சலாகவும் மாறுறாங்க. இது நம்ம எதிர்பார்த்த ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அன்ஷிதாவை பொறுத்தளவுல என்னாலெல்லாம் யார் மனசையும் காயப்படுத்த முடியாது, இங்க இருக்கிற எல்லாருமே டெவில்பா, என்னால அப்படிலாம் பண்ண முடியாது, என்னெல்லாம் Bigg Boss இந்த டாஸ்கை பண்ண சொன்னாருன்னா நான் பண்ணவே மாட்டேன், கதவை திறந்துட்டு வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி நேத்து வீரவாசன்லாம் அடிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அன்ஷிதா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் ஏஞ்சல்லாம் கிடையாதுப்பா, நான் டெவில் தான், நான் கேவலமானவன் தான் அப்படிங்கறத அவன் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லைங்க, இவனை பொறுத்தளவுல எப்ப பாருங்க முத்துவை குறை சொல்லணும், முத்துவோட மூஞ்சி அசிங்கமா இருக்குதான். இத இந்த மன்மத குஞ்சு சொல்லுது, என்னத்த சொல்ல, ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo ல எதை காட்டுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலா பாத்திரலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல முதல்ல ராணவர் ரயான் டார்கெட் பண்றாரு. உனக்கு அறிவே இல்லையாடா, நீ ஒரு மக்கா அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசிட்டு இருக்காரு. பிசிக்கலா அட்டாக் பண்றது கூட ஓகே தான்டா, எதுக்காகடா இப்படி கேவலமா பண்றீங்க? ராணவ் என்னதான்டா பண்ணா, வந்த நாள்ல இருந்தே அவனுக்கு அறிவில்ல மக்கு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனந்தியை பொறுத்தளவுல மஞ்சரி நேத்து என்ன பண்ணாங்களோ அந்த வேலையில இன்னைக்கு ஆனந்தி பண்றாங்க. போடா போய் உட்கார்றா அப்படிங்கிற மாதிரி ராணுவ மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி குட்டி சாத்தான்கள் ரெண்டுமே சண்டை போட்டு இருக்குது. யாருங்க? ஏஞ்சலாய் இருக்கிற குட்டி சாத்தான் சாச்சனா கிட்ட இருந்து இப்போ சாத்தானாய் இருக்கிற ஜெஃப்ரி வந்து ஹார்ட்டை புடுங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா சத்யா வந்து முத்துக்குமரனை டார்கெட் பண்றாரு. அதாவது நேத்து சத்யாவை முத்துக்குமரன் வச்சு செஞ்சிருப்பாரு. எதுக்காகடா இப்படி போலியா இருக்குத, எதுவுமே பண்ணாம எப்படிடா அறுபது நாள் வர வந்த, மக்களுக்கு நீ பண்றது துரோகண்டா அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சிருப்பாரு. இந்த இடத்துல சத்யா வந்து முத்து வச்சு செய்யறாராம். என்ன சொல்றாரு? எதுக்கு சண்டை போடணுமோ அதுக்கு தான் சண்டை போடணும் அப்படிங்கிறத கத்தி சொல்ல சொல்றாரு, முத்துவும் சொல்றாரு. அதே மாதிரியே சத்யா வந்து தீபக்கையும் டார்கெட் பண்றாரு. தீபக் நீ எல்லாம் கக்கூஸ் கழுவ தாண்டா லாக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, நீ அதுக்கு கூட லாக்கி இல்லையடா, ஆறு அடி உயரம் வளர்ந்துருக்க, ஆனா மண்டையில எதுவும் கிடையாது, உட்கார்ந்து இழிக்கிறதுக்கு மட்டும்தான் ஆவ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரியே தர்ஷியாவை டார்கெட் பண்றாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேருமே நாங்க அப்ராணி அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் நீ இன்னொருத்தவங்களை வச்சு கேம் ஆடாத, உன்னோட கேமை நீ ஆடு, மத்தவங்களை பகடக்காயா பயன்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினா தரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து இப்ப அளவா பிறகு அளவா அப்படிங்கிற மாதிரி விக்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரிய தாறுமாறா வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு சைடு சத்யா வச்சு செய்யறாரு, இன்னொரு சைடு ஜெஃப்ரி வச்சு செய்யறாரு. இப்படி இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு தருணம் தான். நேத்து ஏஞ்சலா இருந்து இதெல்லாம் என்னால பண்ண முடியாது, இவ்வளவு கேவலமா பண்றாங்களே அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு எவ்வளவு கேவலமா நடந்துக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த ஜெஃப்ரியை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அவனை பொறுத்தளவுல ரொம்பவே ஓவர் ஆடிக்கிட்டு இருக்கான். ஏதாவது பண்ணிட்டு ஓவர் ஆடினாலும் பரவாயில்ல, கோவா கேங் அப்படிங்கிற ஒரு கேங்குள்ள இருந்துகிட்டு ரெண்டு பெண்கள் என்ன மன்மதராசாவா நினைக்கிறாங்க, அதனால நான் தான் மன்மதராசா அப்படிங்கிற மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கான். இவனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.